அவங்க முடிவெடுப்பாங்க, தேர்தல் ஆணையம் முடிவு செய்யும். உள்கட்சி பிரச்சனை ரெட்டை தலைமைன்னு இருக்கிறத ஒற்றை தலைமையாக எடப்பாடி அபகரிச்சிட்டாருங்கிறது கிராப்பருங்கிறது தான் ஓபிஎஸோட கிளைம். நீதிமன்றம் போயிருக்கிறாரு, பல சட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கிறாரு. கடைசியாக தேர்தல் ஆணையம் அதில் தலையிடலாமா மாட்டாமா, தலையிடுறதுக்கு அதிகாரம் உண்டா இல்லையாங்கிறது கொஸ்டின் வந்து, தேர்தல் ஆணையம்லாம் நாங்கள் சொல்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு தானங்க சப்பை அப்படின்னு எடப்பாடி ஆதரவாளர்கள்லாம் சொன்னாங்க. நாங்கள் சப்பை இல்லை, எங்களுக்கு உரிமை இருக்குன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிட்டான். தேர்தல் ஆணையம் அதை சொன்ன பிறகு நீதிமன்றம் அதை ஏற்றுக்கிட்ட பிறகு 4 வாரத்தில் முடிங்கன்னாப்புல. அது தேர்தல் முடிவு வரும்போது தான் அந்த 4 வாரம் முடியும். ஸோ அபகரிக்கும் முயற்சியாட்டு இரட்டை தலைமைன்னு ஒரு இலையில் எடப்பாடி, ஒரு இலையில் பன்னீர்செல்வம்னு அனைத்து சமூகங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இதை ஒற்றை தலைமை தான் சிறப்புன்னு சொல்லி அதை கிராப் பண்ணது சரியா தப்பாங்கிறத தேர்தல் ஆணையம் அது முறைப்படி நடந்ததா, அது ப்ரொசீஜர் ரெகுலாரிட்டி இருக்குதா, செல்லுபடி ஆகுமா ஆகாதா, மீண்டும் பழைய ஒரு இலையில் எடப்பாடி ஒரு இலையில் பன்னீர்செல்வமாங்கிறத தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணோம். அதில் எங்களுக்கு என்ன இருக்குங்கிறாரு amit shah.